அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. Sivavakiyar Rishabananthar YouTube சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். என்னோட குருநாதர் தம்புரான் சுவாமிகளை வணங்கி நாம் இன்று ஆறாவது நாமயோகமான அதிகண்டம் நாமயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாமயோகத்துக்கே அதிகண்டம் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு அப்படின்னு ஊரில் ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழி இந்த நாமயோகத்துக்காக சொல்லப்பட்டது. இந்த நாமயோகத்துக்கு சந்திரன் யோகாதிபதி, அஸ்த நட்சத்திரம் யோகாதிபதியின் புள்ளி, அவயோகி புதன், புதனுடைய நட்சத்திர புள்ளி ரேவதி. யோகாதிபதி சந்திரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சந்திரன் வளர்வர், 5 நாளைக்கு வளர்வர், 15 நாளைக்கு தேய்வர். அதனால் யோகாதிபதியின் திசையானாலும் 5 வருடம் சுப பலன்களை கொடுக்கும், 5 வருடம் அசுப பலன்களை கொடுக்கும். சந்திரன் வளர்ந்து தேய்கிற மாதிரி இவங்க கண்டிப்பாக வளருவாங்க. பொருளாதாரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உச்ச நிலையை அடைவார்கள். பொருளாதாரத்தின் உச்ச நிலையை அடையும் போது அவங்களுக்கு நோய் தாக்கம் ஏற்படும். அதனால தான் நித்திய கண்டம் பூர்ணாயுசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் நம்ம எவ்வளோ பேரோட வரலாறை பார்த்துருக்குறோம். பார்த்திங்கன்னா இந்த இளம் மாமேதைகள் எல்லாருமே இளம் வயதில் இறந்து போனதையும் நம்ம பார்க்குறோம். பாரதியார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானி, 33 வயதில் இறந்து போயிட்டார். கணித மேதை ராமானுஜம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மேதை, அவரும் 33 வயதில் இறந்து போயிட்டார். இந்த மாதிரி நிறைய பேர்த்த நம்ம பார்க்குறோம். இந்த 30, 33 வயதுக்குள்ளே நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானிகள். பொருளாதாரத்துலேயும் சரி, ஏதாவது ஒன்றில் இயற்கை அவங்களுக்கு கொடுத்துரும். ஒன்றா அறிவில் கொடுத்துரும், இல்லை பொருளாதாரத்தில் கொடுத்துரும். இந்த மாதிரி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு போகிறது அப்படிங்கிறது அதிகண்டம் நாமயோகத்துக்கு வரும். இதில் என்னென்னா, அதிகண்டம் நாமயோகத்துக்கு ஏன் இந்த மாதிரி யோகாதிபதியே பாதி தான் வேலை செய்வார் அப்படின்னா, இந்த யோகாதிபதியின் நட்சத்திர புள்ளியான அஸ்தம் அவயோகி வீட்டில் இருக்குது. கன்னியில் தான் அஸ்தம் இருக்கிறது, அவயோகி வீட்டில் இருக்கிறது. ஸோ அதனால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, சந்திரனின் மகன் புதன் தன்னுடைய இறுதி காலத்தில் தன்னுடைய மகன் வீட்டில் கௌரவ அனாதையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். கௌரவ அனாதையாக இருப்பது, நிறைய சொத்து இருக்கும், பையனுக்காக எல்லாம் கொடுத்துருப்பாங்க, போய் பையன் வீட்டில் போய் இருப்பாங்க, சொத்தெல்லாம் இவர் சம்பாரித்தது, ஆனால் பையன் அதிகாரம் பண்ணுறது அப்படிங்கிறது அதிகண்டம் நாமயோகத்துக்கு உண்டானது. குலதெய்வ கோவிலில் சரியாக வழிபாடு பண்ணாமல் குலதெய்வன் கோவிலில் ஏதாவது பிரச்சனை பண்ணி குலதெய்வத்துடைய சாபத்தை பெறுபவர்கள் அதிகண்டம் நாமயோகத்தில் பிறப்பார்கள். ஸோ இதுக்கு யோகாதிபதி சந்திரன், அவயோகி புதன். புதன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, புதன் கல்வி ஆய கலைகள் 64க்கும் அவர் தான் அதிபதி. ஸோ அவயோகி புதன் அங்கே அவயோகத்தை செய்வார். நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் மேலே போகிறீங்க அப்படின்னா அதிகண்டம் நாமயோகமாக இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இதில் லக்னத்தில் யோகாதிபதி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லக்னத்திலிருந்து எந்த பாகவத்தில் யோகாதிபதி இருக்கிறாரோ அந்த பாகவத்தின் ரீதியாக நன்மையை செய்வார். லக்னத்திலிருந்து எந்த பாகவத்தில் புதன் இருக்கிறாரோ அந்த பாகவத்திற்கு புதன் அவயோகத்தை செய்வார். புதனுக்கும் ஏழாம் பார்வை உண்டு, சந்திரனுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. ரெண்டு பேரும் எங்கே பார்க்கிறார்களோ அங்கே யோகத்தையும் அவயோகத்தையும் செய்து கொள்வார்கள் அப்படிங்கிறது இந்த நாமயோகத்துக்கு உண்டான சிறப்பு. ஸோ அதிகண்டம் நாமயோகமாக இருந்தால் நீங்கள் உடனடியாக அவயோகியை சரி செய்யுங்கள். அவயோகியை சரி பண்ணிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய யோகாதிபதியின் புள்ளி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். மனித வாழ்வில் ஏற்படும் சுகங்களையும் பொருளாதாரத்தினால் ஏற்படும் சுகங்களையும் தடை செய்யக்கூடிய நாமயோகம். நீங்கள் எதுவுமே இல்லாமல் சாப்பிடாமல் இருந்தால் அதுக்கு பேர் வறுமை. எல்லாம் இருந்து சாப்பிடாமல் இருந்தால் அதுக்கு பேர் நோய். இது ரெண்டு விஷயம் இருக்குது. எதுவுமே இல்லை, சாப்பிட்றக்கே இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் வறுமை. எல்லாமே இருக்குது ஆனால் சாப்பிட முடியல அப்படின்னா அது நோய். எல்லாவற்றையும் கொடுத்து நோயையும் கொடுத்து ஒரு மனிதனை ஆட்டி வைப்பது அப்படிங்கிறது அதிகண்டம் நாமயோகத்திற்கு உண்டானது. ஸோ அதிகண்டம் நாமயோகத்தில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய யோகாதிபதி எங்கே இருக்கிறார், அவயோகி எங்கே இருக்கிறார், ஒருவேளை அவயோகி புதன் இப்போ திசை நடத்தி கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல்லேயே நாமயோகம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருக்குறோம். நாம் தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சுகர்மம் நாமயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சுகர்மம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், என்ன செய்வார்கள், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், யோகாதிபதி யார், அவயோகி யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இது முழுக்க முழுக்க நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதன் ரீதியாக உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்காகவே இந்த பதிவுகள் போடப்பட்டு வருகிறது. அதனால தான் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். ரொம்ப கதையெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப ஷார்ட்டாக அந்த நாமயோகத்தை பற்றி மட்டும் பேசி முடிச்சிடுறேன். ஸோ அதிகண்டம் நாமயோகமாக இருந்தால் ஒருவேளை உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போது போட்டிருக்கிற 5 நாமயோகத்துக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு நாமயோகம் எனக்கு கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கான கட்டணம் பெற்றுக்கொண்டு உங்களுக்கான ஜோதிடத்தை முழுமையாக இதுக்குண்டான கோவிலை உங்களுக்கு கொடுத்துருவோம். எல்லா நாமயோகத்துக்குமே கோவில் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நான் சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை மிகவும் சிறப்படையும். நாம் மீண்டும் சந்திப்போம் நாளை சுகர்மம் நாமயோகத்தோடு. நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.